ஏய் குடுறா என் தட்டுல
அம்மா அம்மா நான் கொம்பு விடுறேம்மா.
என்னடா கொம்பு விடாத, பெரிய கெட்ட வரசாது விடு.
துட்டு குத்துங்க அடுக்குதுங்களே இதுங்க.
நாட்டாம்கார் எத்தா போய்க்கிறாருமா?
எங்கத்தர வைக்கிறாரா?
நீ கூட துட்டு கொடுக்க போற
ஐயோ உள்ள அன்போடு வணங்குகிறேன்.
போட கேண்ட அறிவு, கேண்ட அறிவு.
சொல்லுமா. Silence silence. இந்த மாதிரி பேசினா இருந்தீங்கன்னா அந்த அம்மா பாம்பு போட்டு தும்மிட்டு போடும்.
துட்டு
அவன் போட்ட ஆளு எங்க போட்டான்னு தெரியா.
ஏய், எனக்கு முன்பதாக வருவேன், நீங்க எல்லாம் காலதாமதம்.
ஆமா சைலன்ஸ். நம்ம கேட்டா
எனக்கு முன்பதாக வருவேன், நீங்க எல்லாம் காலதாமதம்.
எனக்கு என் பொண்டாட்டிக்கு சரியான சண்டை வந்துருச்சுமா.
சரியான சண்டை.
உள்ள கத்தி கிடக்குறான். ஏய் யாரியா வா.
ஏய் ஏய் ஏய், அடச்சி போட போடா டே முட்டை துண்ண
ஏய் குண்டா தலை போடா.
ஏய் உன் பாட்டுன்னு குத்துங்கிறீங்க துட்டு எடுத்துன்னு
பொட்ட.
ஏய் அடி போடி ஊனு முண்டியா
போய் அந்த பொக்கை பையனுக்கு
அட போட ஆடு வித்த துண்ண பாடு.
வாடா.
அவருக்கு ஜோடி போற அருமையாக இருந்தது.
ஏய் அடி போடி சப்பு சுத்தியா
டேய் நீ இப்படி
போட்டா மூஞ்சி மூஞ்சிலாம் குளிச்சுட்டு ஓடி உள்ள
ஏய் நீ இப்படியே கத்திக்கிட்டு இருந்த உள்ள வந்தேன்னா மூணு இஷ்டி வச்சு அறுத்து போட வேண்டாம் டாபரு.
டாபரா. ஆ பூச்சி அடுத்த ஊரக்கா போட்டு துண்டு போடு.
ஏ யாரு போன ஓடு,
ஏய் போடி அப்பாலா.
பொரியல் போட்டுடுவேன் ஓடு.
அதுல கூட பாரு செஞ்சு துண்டுறதுலே இரு. வாய ஆணு தான்.
நாங்கள் ஏஞ்சோ ஓட்டிட்டோம்.
ஏய் சொல்லி ஐயோ ஐயோ என் பொண்டாட்டி அந்த பேசுறான் மாதிரியே உன்னால பேசிக்கிறமா.
எதனால காலதாமதம்?
அம்மா ஏடா கால் தமிழ் கேக்குறேன்.
ஆமாட்டா, எதனால?
எனக்கு என் பொண்டாட்டி எதனால சண்டை? தோசையால சண்டை வந்துடுச்சு.
எங்கன்னா அப்படியே அடிச்சேன்னா உடனே தோசை கடை சண்டை வருமா?
ஏ என்னம்மா தமிழ்நாட்டுல என் பொண்டாட்டி மாதிரி தோசை சுடுறதுக்கு ஆளே கிடையாது.
டேய், உன் பொண்டாட்டி நான் அவ்வளவு மெலிசா ஊத்துவாளா தோசை?
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கூட அந்த மாதிரி சுட முடியாதுமா.
ஆஹா, அவ்வளவு மெலிசா ஊத்துவா.
ஆமா மூணு மார்க் அரிசியில மூணே தோசை சுட்டு வச்சுக்கிறேன்.
அப்படியே அடிச்சோன்னு வச்சுக்கோ, ஒரு மரம் அசியில தோசை ஊத்துனா ஒரு அடி ஆயிட்டு வருமே.
ஏ என்னம்மா ஏ அவன்
உன் பொண்டாட்டி எதில் ஊத்துனா?
எரிட்டு விடுமா,
கோப்பையில ஊத்தினாலும்
ஆ
ஒரு நாள் தானே எரி போகுது.
இல்ல அடுப்பு கொத்தில அடுப்பு சாய்ச்சிட்டாலும் ஒண்ணு ஒண்ணு மாமா கலங்குதுமா தோசை.
ஆ ஏனமா இருக்குது?
ஏம்மா தோசை இவ்வளவு கிணத்துல இருந்து இப்பதான் பாக்குறேன்.
ஆ பாக்குறேன்.
நான் தலைகாணி வச்சுக்கணும் கை வச்சு அது பொசு பொசு உள்ள போகுது.
ஆ ஆ ஆமா.
ஏம்மா அவ்வளவு கிணத்துல சுட்டு வச்சிருந்தா சரி தெரியாத பொம்பளை ஏதோ ஒன்று சுட்டு வச்சுக்கிறேன். எட்டு வாட்டி தோசைனா அவன் தட்டுல ரெண்டு என் தட்டுல ஒண்ணு எடுத்து வைக்கிறா.
ஆ வைக்கிறா.
உனக்கு எவ்வளவு கோபம் வரும்?
போ வரேன்டா.
சமாரி தாமரை துண்டுறது பொம்பளையா ஓய் மாதிரி ஏதாவது எனக்கு தான் ரெண்டு உனக்கு தான் உடனே நான் அடிக்கிறதுக்கு ஓடியான்ட்டா.
ஆ அடிக்கிட்டு வந்தாளா?
எவ்வளவு கோபம் வரும்?
சும்மா விட்டாவல.
ரெண்டு பேரும் கைகளை பாய் பாஸ். இந்த மாதிரி சண்டை போட்டுருந்தா ஒரு தீர்வுக்கு வர முடியாது.
ஆ ஆ
அதனால ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்துட்டோம்.
என்னன்னு
யாரு ஒரு நாள் ஃபுல்லா பேசாம ஊ ஓட்டாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு தோசை, இடையில பேசுறவங்களுக்கு ஒரு தோசை.
இருக்கிறாங்களோ? ரெண்டு தோசை, ஒரு தோசை
நான் ஒரு மொழியை பத்துக்கினேன், மறுபடியும் ஒரு மொழியை பத்தினா கது இஷ்டு மூட்டம்.
மூடிட்டீங்க,
ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, மூணு நாளா வீட்டு உள்ளே படுத்து நடக்கிறோம்.
படுத்துனுக்கிறீங்க.
எங்க ஊரு ஜனமலை என் வீட்டு அந்த மாதிரி ஜே ஜேன்னு இருக்குன்னு என்னென்ன பேசுறாங்க?
கொத்தான்னு பேசுறாங்க. என்னன்னு பேசுறாங்க?
என்னன்னு?
அடே அடே முன்சாமி முன்சாமி பொன்னாடி தோசை கொத்தா வச்சுங்க வந்தாங்களே, ஒரு வேளை வீட்டுக்குள்ள செத்துட்டாங்களா என்னவோ அப்படின்னு இவங்க பேசி நடக்கிறாங்க.
ஆ என்னவோ பேசிருக்கிறாங்க.
அந்த கூட்டத்துல கம்னு தானே ஒரு கண்மணி கம்னு இருக்கக்கூடாதா?
என்ன பண்ண?
நேரம் எழுந்து ஒரே என் வீட்டுக்கு அது ஒரு உதவ வச்சுக்கணும், என் வீட்டுக்கு அது ரெண்டு பக்கம் பொந்துக்கு போயிடுது.
ஆ தீர்ந்து போச்சு.
அட பாவி, ஏன்டா என் வீட்டுக்கு அது உடைக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடுமே.
கேட்கலான்னு பார்த்தா ஒன்னா போயிடுமே.
அம்மா வந்து போனா கூட போட்டோம், கௌரவ துண்ணு பார்த்துன்னு தோசை முக்கியமாச்சே.
ஆ போகட்டும். ஆமாண்டா.
ஏன்னா ஊரு ஜனமெல்லாம் உள்ள வந்துச்சு, அவங்க ரெண்டு பேருத்துக்குமே மூச்சு பேசலன்னு சொல்லிட்டு கட்டுல போட்டு அவங்க பாட்டு வாயில வேதியில வச்சு எழுது நடக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நாங்க தான் உன்னை சாவ ஏடா ஏடா எழுது நடக்குதுன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடுமே.
கேட்கலான்னு பார்த்தா ஆ ஆ ஆகி போச்சு.
ஏமா என் மணி நாலு மணி ஆகி போச்சு. எங்களை குழப்பாட்டுற டைம்.
குலவட்டாருமே.
ஆளுக்கு ஒரு தவளை தடி தூக்கி நாங்கள் ரவுண்டு வச்சுக்கணும் வந்துக்கிறாங்க.
ஆ
நாங்க சாப்பிடணும் சாவலியாடா ஏன்டா இது நடக்குதுன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடுமே.
கேட்கலான்னு பார்த்தா ஒன்னா போயிடுமே.
ஏமா தலைமையில தண்ணி ஊத்திட்டாங்க.
ஆ
என் பங்காளி ஒருத்தன் நேரமா குடிகார கைமாட்டி சும்மா இருக்கக்கூடாதா?
என்ன பண்ணா?
குடிச்சுப்படி நேரா குடி போயில வந்து நேரா சமையல் கட்டுக்குள்ள பூந்து மிளகா தூளுக்கு சீக்கா தூளுக்கு வித்தியாசம் தெரியாது.
ஆ பூந்து தெரியாது.
ஒரு புடி மிளகா தூள் பாரி என் தலையில போட்டு நான் தேய் தேய் தேய்க்கிறான்.
கேட்கிறான்.
அட பாவி, இது மிளகா தூள்ரா சீக்கா தூள் கிடையாது சொல்லான்னு பார்த்தா தோசை ஒன்னா போடுங்க.
சொல்லலான்னு பார்த்தா ஒன்னா போயிடுமே.
ஐயோ என் பொண்டாட்டி வாய் தரமான்னு பாக்குறோம். ஐயோ திறக்க மாட்டேங்கிறான்.
தோரக்கடை
ஐயோ குசு வந்தா கூட அப்படியே அமிக்க விட்டுறான்.
அமிக்க விட்டாளா? ஆ
இவன் வந்துச்சுன்னா மண்ணு பக்கமா திரும்பிக்கிறான்.
ஆ ஆஹா ஆ
பட படாந்தாவே கம்முன்னு ஏமா எங்க ரெண்டு பேரும் குளம் பாட்டிட்டாங்க. நேரம் பால் தூக்கி வச்சாங்க, சுடுகாடு தூக்கி மூட்டாங்க.
தூக்கி போயிட்டாங்க.
எங்க குல வழக்கப்படி எங்களை எரிக்கிறது என்ன ஒரு பக்கமா என் பொண்டாட்டி ஒரு பக்கமா ஏமட்டெல்லாம் போட்டு மூட்டாங்க.
ஏறிக்கிற வழக்கம் மூடிட்டாங்க.
ஏமா ஊரு ஜனமெல்லாம் வீட்டு கிளம்பிடுச்சாங்க.
கிளம்பி யார் யாரு?
இருக்கிறது மூணே மூணு பேர். எங்க ஊர் தலைவர் வார்டு நம்பர் போன ஒருத்தர் தோட்டி ஒரு ஆள்.
ஆ எதுக்காக
இவங்க மூணு பேர் அங்கேயே நின்னுங்கிறானுங்க. இவங்க மூணு பேருக்கிட்ட ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு அதுல ஒரு ஆள் சொல்றான், மச்சான் நம்ம குத்த துட்டு தான் வசூல் ஆகல, இது ரெண்டு போட்டு நம்ம கொளுத்துட்டு தான் போனோம் அப்படின்றான்.
கடை வாங்கிட்டுக்கிறேன்? ஆ ஆமா போனோம். ஆ ஆ மூடிட்டாங்க, ஊதிட்டாங்க.
ஏம்மா இறமட்டெல்லாம் போட்டு மூட்டாங்க, கிருஷ்ணாவில் ஊத்திட்டாங்க. எனக்கு உள்ள அப்படியே அழிவு இருக்காது.
எதுக்கு?
அப்ப நான் ஏன் கொளுத்தி விடுவானுங்களே?
ஆ
அப்ப நான் என் பொண்டாட்டி வாய் தரப்பான்னு பாக்குறேன். ஐயோ தரக்க மாட்டேங்கிறான்.
திறக்கல.
பொம்பளையே வாய் திறக்காதப்ப ஆம்பளை வாய் தந்தா அசிங்கமா போடுமே.
ஆமா.
நான் பல்ல கொச்சிக்கின்னு தரேன். நான் நான் அந்த சந்திலேயே ஓட்டில் பார்த்து கிடக்குறேன்.
ஆ
என் பொண்டாட்டி கூந்தல் மட்டும் வெடி தொங்கி கிடக்குது.
வெளி தொங்கி இருக்குது.
ஆமா அவ கூந்தல் எவ்வளவு பெருச
ஆ டேய் தார வரைக்கும் இருக்குமாடா?
ஓ என் குழந்தைக்கே சூத்து வரைக்கும் அடிக்குது.
குழந்தைக்கவா?
ஆமா அவ கூந்தல் எவ்வளவு பெருசு.
ஆ டேய்
சும்மா தலையை குளிச்சுட்டு மாடி மாடி ஏறி அவ கூந்தலை வெளி தள்ளி ரெண்டு தட்டு தட்டினா போதும், மொனக்கா துட்டுக்கு இறங்காது.
போதும். அப்படியே அதிகமா கால் ஏன்டா அதிகமா இருக்குன்னா கால் கீழே இறங்காதன்ற.
அவன் மொட்டை அடிச்சு மூணு மாசம் ஆகுது. எங்க முடி ஏமா அவன் முடி மட்டும் வெளி தொங்கி கிடக்குது.
ஆ ஆ தொங்கி இருக்குது.
ஏமா பந்தத்தை கொளுத்திட்டானுங்க.
கொளுத்திட்டாங்க.
ஏமா அதை ஏன் பக்கமா ஓடியாமா என் பொண்டாட்டி பக்கமா ஓடுறான்.
ஆ ஓடியாரு ஓடி வர
நேரம் எடுத்துமா என் பொண்டாட்டி கொட்டில சொருவுனா பாரு, திகு திகு திகுன்னு மனம் மண்டை புட்டிச்சு.
சொருவனா பாரு. ஆ
அவ அப்படியே அழுக வச்சுக்கணும். ஐயோ ஐயோ உனக்கு தான் ரெண்டு எனக்கு தான் ஒண்ணுன்னா எங்களை சுத்தி ஏத்தின்னு போயிருக்கிறாங்க.
ஆ மூணு பேரு என்ன நினைச்சாங்க?
இது வந்து மூணு பேர் என்ன நினைச்சுக்கிறானுங்க. ஆடே ஏந்து ரெண்டு போனமா ஏந்து நம்மளை தான் காவு வாங்க போகுது நினைச்சுக்கணும். துண்டை காணோம் துணியை காணோம், அவனுங்க ஓடும் நாங்க ஓடும் அவனுங்க ஓடும்.
என்னடாச்சு?
ஓடி போய் வீட்டுக்கு பார்த்தா தோசை நாய் துண்டு.
அப்ப ஆளுக்கு ஒன்றரை தோசை கொடுக்குறான்.
ஆமா,
யாருக்கும் இல்லாத நாய்க்கு துட்டு கொடுக்குதுமா.
கூட்டு போயிட்டு.
ஏமா மாத்தி உண்மை நினைச்சுங்கிறியா?
வேற என்னடா?
தானத்தில் திறந்த தானம் அன்னதானம்.
ஆமாண்டா.
சாப்பாட்டுல வளவனூர்ல குறையே கிடையாதுமா.
ஆமா ஆமா.
ஏமா அங்க சாப்பிட்டு வந்து இந்த கோயில் அந்த பத்த மொத்த கனவு.
கனவு.
ஐயோ, இந்த கனவுல தோசை சுட்டு பொம்பளை யாரு?
யாருடா?
ஓட்டா நீ தான். அப்புறம் நான் உன் மகன்.
எங்கடா எங்கடா?
மா, எங்க பங்காளி பார்க்கணும் வா புரியா.
யா? ஓடி வா.